For my boy Ajith இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் கோட் படத்துல வெங்கட் பிரபு Ajith அவர்களுக்காண்டி ஒரு சீன் வந்து வச்சிருக்காருங்க. இந்த ஒரு சீனை தான் தல ரசிகர்கள் பயங்கரமா கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். கோட் படத்துல வந்து Ajith அவர்களோட ரெஃபரன்ஸ் இருக்கும் அப்படின்னு வெங்கட் பிரபு ஒரு இன்டர்வியூல வந்து சொல்லியிருந்தாரு. இதனால தல ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப ஆவலாட எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. இந்த கோட் படத்துல Ajith அவர்கள் எப்படி வருவாரு, கேமியோ ரோல்ல வருவாரா, என்ன மாதிரி வருவாருன்னு சொல்லி நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இருக்கும்போது கோட் படத்துல அஜித்துக்காண்டி கிளைமேக்ஸ்ல ஒரு சீன் வச்சிருக்காங்கங்க. இந்த ஒரு சீனை பார்த்துட்டு தான் Ajith ஃபேன்ஸ் வந்து பயங்கர குஷி ஆயிட்டாங்க. கிளைமேக்ஸ்ல வந்து ஒரு ஃபைட் சீன் வந்து வரும். அப்ப அந்த இடத்துல வந்து என்ன ஆகும் அப்படின்னா அஜித்துக்காண்டி ஒரு ரெஃபரன்ஸை வந்து வைப்பாங்க. அந்த இடத்துல வந்து மங்காத்தாவோட பேக்ரவுண்ட் மியூசிக் வந்து கொஞ்ச நேரம் வந்து வருங்க. உண்மையிலே இதை வந்து பார்க்கும்போது அவ்வளோ மாசா வந்து இருந்துச்சு. இதை தான் Ajith ஃபேன்ஸ் எல்லாருமே ஸ்டேட்டஸ் வச்சு இந்த ஒரு வீடியோ ஷேர் பண்ணி, போதும்ப்பா இந்த ஒரு சீன் போதும், இதை பார்க்கறதுக்காண்டி தான் நாங்கள் இந்த படத்துக்கே வந்தோம், உண்மையிலே வேற லெவல் ரெஃபரன்ஸை வந்து வெங்கட் பிரபு வச்சிருக்காருன்னு வெங்கட் பிரபு வந்து பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சீனை வந்து முழுக்க முழுக்க Ajith காண்டி தான் வந்து வச்சிருக்காரு. ஏன்னா இந்த ஒரு படத்துல இந்த மாதிரி சீன் வைக்கணும் அப்படின்ற அவசியமே இல்லை. ஏன் இந்த ஒரு சீனை வந்து வச்சிருக்காரு அப்படின்னா அஜித்துக்கு ஒரு ரெஃபரன்ஸ் வந்து கொடுக்கணும், தல ரசிகர்களை வந்து குஷிப்படுத்தணும் அப்படின்றதுக்காண்டி இந்த ஒரு சீனை வந்து வச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாம நம்ம ட்ரெய்லர்ல வந்து பார்த்தோம் பாத்தீங்களா, மங்காத்தா படத்துல Ajith ஒரு டைலாக் வந்து சொல்வாரு, எப்பா சத்தியமா இனிமேல் குடிக்கவே கூடாதுன்னு. அந்த ஒரு டைலாக்கும் வந்து படத்துல வந்து இருந்துச்சு. இதை வந்து பார்த்துட்டு Ajith ஃபேன்ஸ் எல்லாருமே பரவாயில்லப்பா, கோட் படம் விஜய் படமா இருந்தாலும் இதுல அஜித்துக்காண்டி ரெஃபரன்சஸ் வச்சிருக்கிறத பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு, அந்த ரெஃபரன்ஸ் எல்லாமே மாசா இருக்குன்னு வெங்கட் பிரபுவை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இது மட்டும் இல்லாம இந்த ஒரு சீனை வந்து பார்த்துட்டு Ajith ஃபேன்ஸ் எல்லாருமே ட்விட்டர்ல Ajith the face of Kollywood அப்படின்ற ஹேஷ்டாகையும் பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போது ஆச்சரியமா வந்திருக்குங்க. ஏன்னா எப்பயுமே ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அந்த படம் சம்பந்தமா தான் வந்து ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் ஆகும். ஆனா இந்த படத்துல அஜித்துக்காண்டி சில சீன்ஸ் வந்து வச்சவுடனே Ajith அவர்களை பெருமைப்படுத்துற மாதிரி ஹேஷ்டேக்ஸை வந்து ட்ரெண்ட் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா ஒண்ணுங்க, இப்ப இந்த கோட் படம் ரிலீஸ் ஆனனால இந்த படத்தை சுத்தி வந்துட்டு இருந்த வதந்திகளுக்கு எப்படியோ முற்றுப்புள்ளி வந்து வச்சாச்சு. ஏன்னா வெங்கட் பிரபு அவர்கள் வந்து இன்டர்வியூல அஜித்துக்காண்டி ஒரு ரெஃபரன்ஸ் வச்சிருக்கோம்னு சொன்ன உடனே இஷ்டத்துக்கு எல்லாருமே கிளப்பி விட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு படத்துல Ajith வந்து கேமியோ ரோலா வந்து வரப்போறாரு, உங்க உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் தெரியுமா, மங்காத்தா படத்தையும் கோட் படத்தையும் வந்து கனெக்ட் பண்ண போறாங்கப்பா, கிளைமேக்ஸ்ல வந்து Ajith அவர்கள் வந்து வரப்போறாரு, ரெண்டு பேரையும் வந்து ஒரே ஸ்கிரீன்ல வந்து பார்க்க போறோம்னு நிறைய நியூஸை வந்து நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அதெல்லாம் உண்மை கிடையாதுப்பா, நான் ஒரே ஒரு ரெஃபரன்ஸ் தான் வந்து படத்துல வச்சிருக்கேன்னு வெங்கட் பிரபு அவர்கள் இப்போ வந்து ப்ரூவ் பண்ணிட்டாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சீனை நீங்க வந்து பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த சீன் எப்படி இருந்துச்சு அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க.
இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.